காதலிக்க மறுத்த இளம் பெண்ணை பெட்ரோல் ஊற்றி எரித்து கொலை செய்ய முயன்ற சம்பவம் சென்னையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
சாலையில் நடந்து சென்ற பெண்ணின் மீது பெட்ரோலை ஊற்றி எரிக்க முயன்ற சம்பவம் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. Chennai யானைக்கவுனி பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயது பெண் குடும்ப சூழ்நிலை காரணமாக பாரிஸ் பகுதியில் உள்ள பழக்கடைக்கு வேலைக்கு சென்று வந்திருக்கிறார். தன்னால் இயன்ற அளவுக்கு தனது குடும்பத்தின் பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அவரது மாதச் சம்பளம் பயன்பட்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில் சம்பவத்தன்று வேலை முடித்த அந்த பெண் இரவு ஏழு மணியளவில் வால்டாக்ஸ் சாலை வழியாக நடந்து சென்றிருக்கிறார். அப்போது அவரை இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து வந்த
சுவைக்கு மட்டும் இல்லைங்க, வருமானத்துக்கும் பப்பாளி தான் சிறந்த பழமே. பப்பாளி விவசாயம் பண்ணி ஏக்கருக்கு மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு இங்க ஒருத்தர். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இருவர் அந்த பெண்ணிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது திடீரென அதில் ஒருவன் பெட்ரோலை எடுத்து அந்த பெண்ணின் தலையில் ஊற்றியதால் பயத்தில் கூச்சலிட்டு அழுதிருக்கிறார். இதனை கவனித்த அக்கம்பக்கத்தினர் ஓடி வந்ததால் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரும் தப்பி ஓடியுள்ளனர். உடனடியாக அந்த பெண்ணின் மீது தண்ணீரை ஊற்றி நடக்கவிருந்த பெரும் அசம்பாவிதத்தை தடுத்து நிறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட வால்டாக்ஸ் பகுதியைச் சேர்ந்த அர்ஜுன் மற்றும் அவரது நண்பர் ஜேம்ஸ் ஆகிய இருவரை கைது செய்து விசாரணை நடத்தியுள்ளனர். அதில் அர்ஜுனின் பக்கத்து வீட்டில் வசித்து வந்த பெண்ணிடம் சிறுவயது முதல் இருவரும் நட்பாக பழகி வந்திருக்கின்றனர். ஆனால் நாளடைவில் அர்ஜுனின் நடவடிக்கைகளில் பெரும் மாற்றம் ஏற்பட்டதால் அந்த பெண் நட்பாக பழகி வந்ததை நிறுத்தியிருக்கிறார். ஆனால் நட்பாக பழகியதை காதலிப்பதாக தவறாக புரிந்து கொண்ட அர்ஜுன் அந்த பெண்ணை ஒருதலையாக காதலித்து வந்திருக்கிறார். தொடர்ந்து தன்னை காதலிக்குமாறு அந்த பெண்ணையும் கட்டாயப்படுத்தியிருக்கிறார். இந்த நிலையில்தான் தனது காதலை ஏற்க மறுத்த அந்த பெண்ணின் மீது பெட்ரோலை ஊற்றி எரித்துக் கொல்ல முடிவு செய்ததாக போலீசாரிடம் அர்ஜுன் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். பிடிக்காதவர்களை எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும் என காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட பெண் அழுது கொண்டே கூறினார். காதலிக்க மறுத்த இளம்பெண்ணை பெட்ரோல் ஊற்றி எரித்து கொலை செய்ய முயன்ற சம்பவத்தால் பலரும் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் சாலமன்.